ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நான் நிற்கிறேன் ஜேர்மன் கம்ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தின் இன்றைக்கு சப்பர திருவிழா. இந்த பின்னேரம் சப்பர திருவிழா. இன்னும் சப்பரம் வெளிக்கிட இல்லைன்னு தான் வெளிக்கிட போது அந்த சப்பர திருவிழாவுக்கு தான் இப்போ வந்து நிற்கிறேன். இப்போ அந்த சப்பர திருவிழாவுக்கு இன்னும் பூசை இப்போ தொடங்கும். இன்று சப்பர திருவிழா பின்னேரம். இப்போ நேரம் 5 மணிக்கு சப்பரம் வெளிக்கிடும்னு சொல்லிக்கிறோம். இப்போ உள்ளுக்கு பூசை நடக்குது. அந்த கோயில் உள்ளே போய் பார்ப்போம் இனி என்ன இப்படி நடக்குது, இந்த சப்பரத்திட்ட எப்படி இருக்குன்னு.
लोकनाये नमः। ॐ नवकल्पकपुष्पावनाथा दण्डविराजिताये नमः। ॐ धाराकान्तितिरस्कारिनाथा वर्णभासुराये नमः। ॐ कदम्बमञ्जरीवृत्तकर्णपूर मनोहराये नमः। ॐ धारङ्गयुगलीपूरितमनोन्मण्डलाये नमः। ॐ पर्वराविशिलादर्शपरिमापि कपोलं मे नमः। ॐ नवनीतशुक्रसेन्यादियुगानि धनञ्जयाये नमः। ॐ हीनकल्याणुदाताये नमः। ॐ श्रीकामाक्षम्बिकादेव्ये नमो नमः। हरिः ॐ मन्त्रपुष्पमालाय नमोदारय। यो वा अं पुष्पं वेद चन्द्रमा वा अपां पुष्पम् आयतनवान् भवति अग्निर्वा भवामायतनम् योरग्निरायतनं वेद।
இது வந்து இது எலக்ட்ரிக்கலையும் இது பூட்டி இருக்கிறேன். இது வந்து சப்பர் திருவிழாக்குள்ள. வணக்கம் ஜேசி அண்ணா. மடத்துக்கோ மடத்துக்கோ. ஓகேயா, நான் மடத்து வேறு இப்போ. இது வந்து இது தகவல் பரிமாற்றமாகுமோ அது. இது வந்து அர்ச்சனை இது எடுக்கிற இடம் தான். அர்ச்சனை தட்டு வந்து ஆலயத்தின் அர்ச்சனை தட்டு வந்து இந்த இடத்துல தான் இருந்தது. காவடி உத்துராக்களுக்கும் குத்துறதுக்கு கிடக்கு. இங்கே காவடி உத்துறாக்கள் வந்து ஆலயத்தின் இதோட காவடி எடுக்கலாம். நாளைக்கு தான் காவடிக்கான ஒழுங்கு நடக்குது. இங்கே இதெல்லாம் அர்ச்சனை இன்றைக்கு வாங்குறாக்கள் அர்ச்சனை வாங்கி கொள்ளலாம். இங்கே பால் செம்பு எடுக்கிற ஆக்கள், மற்ற இது எடுக்கிற ஆக்கள் எல்லாம் இருக்குது. இது வந்து ஆக்களை காணாட்டிதுன்றதுக்கு நாளைக்கு விசேடமாக வந்து அமைச்சிருக்கிறோம். இது வந்து இதை அறிவிக்கிறதுக்காக இதை விசேடமாக கொண்டு வந்து பூட்டி இருக்குது. இப்போ தேவாரம் நடக்க இனித்தான் சுவாமி சுத்த போகுது. நீ வெளி வீதி வந்து சுவாமி தூக்க போகுது. இன்னைக்கு சுவாமி தூக்கத்தை பார்ப்போம். ஆலயம் இனித்தான் சுவாமி சுத்த போகுது. வெளியே தானே போகுது. வணக்கம் தீசன். ஆள் ஸ்மார்ட்டாக தான் வந்து நிற்கிறேன்.
ஆளை கை டிக்டாக்ல கண்ட கிடக்கு.
இங்க அர்ச்சனை அர்ச்சனை இப்போ இதில் வந்துட்டு என்ன? இது ஹாய்.
3 13வது உற்சவத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சப்பர திருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய உபயோகமாக திரு வாதவூரார் குடும்பம் பிரான்ஸ், திரு குஞ்சிதபாதம் குடும்பம் ஜெர்மனி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வந்து சுத்து பல்லு சுத்துது வந்து. ஸ்டோர் வந்து இன்றைக்கு தான் இது நடக்குது. இப்போதான் ஆரம்பம். இப்போ வந்து கடை திறப்புலா செய்து கொண்டிருக்கிறார். எல்லாம் மலிவு விற்பனையா. வணக்கம். இப்போதான் நம்ம கடை திறப்பு செய்கிறோம். எங்கட ஊராக்கள் என்னைக்கு எடுத்து போட்டா எல்லாரும் பாப்பினம் தானே. இது எங்கட ஊராக்கள் நிற்கக்குள்ள எல்லாரும் பாப்பினம் விரும்பி. சாந்தியாக்கள் அன்னைக்கு எல்லாரும் பாப்பினம் விரும்பி. இப்போ இன்னும் சுவாமி வெளியில வரே இல்லை.
வரவும் ஆலயத்துக்கு முன்பாக அழைக்கப்படுகிறோம். சகடையை உடனடியாக கொண்டு வரவும். துஷ்யந்தன் ஆலய தொண்டன் துஷ்யந்தன்.
அப்புறம் வெளிக்கிட்டு சப்பரம் வந்து ஆலயத்தின் முன்பகுதி. இனி இப்படியே தான் போகணும் கடைக்கு. கடை இஞ்சால தான் போகணும் கடைக்கு. இந்தியா வரைதான் கடைக்கு போகணும். வாங்க கடை இதுதான் கடைகள். இன்றைக்கு வந்து வீட்டை திருவிழான்னு தான் இன்னும் துறக்கல. இப்போதான் துறக்கினா. இன்னும் சாப்பாடு எழுத நிலை இப்போதான் நடக்குதா? இதுதான் இந்த கடைக்குள்ளே போய் இன்னும் கொடுத்தா சாப்பாடு எல்லாம் இருக்கு. உடுப்பு கடையெல்லாம் கிடக்கு. இது நல்ல ஒரு இதுண்டு. இயற்கையில் கரும்பில் செய்த சாறு, கரும்பு சாறு, கரும்பு சாறு. விஜயமாக நாங்கள் மிஷினில் தான் எழுதுனா வேணும். இந்த மிதண்ணையில். வணக்கம், ஹலோ. இந்த கரும்பு இயற்கை விவசாயத்தை இதுன்றதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே கிடைக்கிறது அரிதான இது. இதுவும் கரும்பில் செய்ததா? இப்போ விடக்கூடிய
புது மாப்பிள்ளை என்ன?
நீ பார்க்குற நீ என்ன வீடியோ மனே? ஆ பாரு சரி. செந்தூர் வணக்கம்.
செந்தூர்
அம்மன் கோயில் வந்துட்டா வடிவா கும்பிட வேணும். என்ன விலையா பிலாப்பழம்? என்ன விலையா பிலாப்பழம்? என்ன?
பெருசு பெருசு அப்போ முதல்ல எடுத்து.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அம்பாள் எழுந்தருளி ஆலயத்தின் முதல் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. சற்று பின் அம்பாள் சப்பரத்தில் ஆரம்பித்தவுடன் அம்பாள் புறப்பட்டு பிரதான வீதியூடாக வலம் பெற இருக்கின்றது. அதாவது தேர் செல்லும் பிரதான வீதியூடாக வழிபெற புறப்பட இருக்கின்றது. ஆகவே அம்பிகை அடியார்களே, அமைதியாக நின்று தூக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கற்பூர பெட்டி, பாற்சொம்பு, காவடி எடுப்பவர்கள் தயவு செய்து உங்களால் முடியாவிட்டால் முதலாவது வீதியூடாக, அதாவது இரண்டாவது வீதியூடாக நீங்கள் நிரப்பிக் கொள்ளலாம் என்பதை அறியத் தருகின்றோம். முடிந்தவர்கள் மூன்றாவது வீதி, அதாவது பிரதான வீதியூடாக தூக்கி வரலாம் என்பதையும் அறியத் தருகின்றோம். காமாட்சி அம்பாள் ஆலயத்தின் 32வது வருடோற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் தேர்த்திருவிழா நடைபெற இருக்கின்றது. அம்பிகை அடியார்களே, உங்களது உடைமைகளையே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் சொல்லும் பொழுதுதான் அவர்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள், இங்கே கழுத்தில் இருக்கிறதா, கையில் இருக்கிறதா என்று. தயவு செய்து உங்கள் உடைமைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் எம்மிடம் வந்து முறையீடு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கேண்ட்பேக் இது போன்றதை நீங்கள் கவனமாக வைத்திருக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முடிந்தளவு குறைத்துக் கொள்ளுங்கள் என்று நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கேட்டுக்கொள்கிற கம் காமாட்சி அம்பாள் என்று 32 வருடங்களாக சிறப்பாக கம் நகரில் அமர்ந்து எல்லோருக்கும் ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் ஆலயமாக விளங்கிக் கொண்டிருப்பது கம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள். அம்பாளின் வளர்ச்சிக்கு உங்களது முடிந்த உதவிகளை எமக்கு வாரி வழங்கி மென்மேலும் ஆலயத்தின் மற்ற வேலை திட்டங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக இங்கே ஆலயத்தின் முன்பக்கத்தில் மணிமண்டபம் புதிதாக அமைக்க இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, தீர்த்த கேணிகள் அமைக்க இருக்கின்றோம். அது மட்டுமில்லை, இப்பொழுது அவசரம் அவசரமாக நாங்கள் தேர் பூட்டி, அதாவது தேர் நிற்கும் பக்கத்திலே அதிலே படிகள், இரும்பு படிகளை நாங்கள் சிறப்பாக செய்திருக்கின்றோம். அதோடு அவசரமாக செய்து 58,000 யூரோ இருக்கின்றோம். இப்போது மணிமண்டபம் தீர்த்த கேணி செய்வதற்காக நாங்கள் கிட்டத்தட்ட 10 லட்சம் நாங்கள் தேவைப்படுகின்றது.
எல்லோரும் இங்கே 1000 யூரோ என்று கொடுத்து எனக்கு உதவி இருக்கிறார்கள். மென்மேலும் நீங்களும் எங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை எனக்கு வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது ஆலயம் உங்கள் ஆலயம். ஆகவே அடியார்களே, உங்களால் முடிந்த உதவிகளை எங்களுக்கு வாரி வழங்கி இந்த ஆலயத்தை நாம் இருக்கும் காலங்களில் மட்டுமல்ல, ஐயாவின் ஆசையும் கூட தான் இருக்கும் காலங்களிலே இதையெல்லாம் செய்துவிட வேண்டும் என்று அவரது நோக்கம். நிச்சயமாக அவர் நினைத்ததை செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே
अत्येवं गुणविशेषेण विष्टायास्यां वर्धमानायां चन्द्रशेखरनामधेयानां गोपीनाथ नामधेयानां रम्यानां आश्रियनामधेयानां लोकेनामधेयानां मायालिनी நாமதேயானாம் தமிழ்ச்செல்வன் நாமதேயானார்த்தனகால கர்த்தனயோத்தாயாம் தமிழ்வாணன் நாமதேயானாம் சுவாதினோத்தாயாம் தனலட்சுமீ நாம்ன்யாகாத்ராணோத்தாயாம் தனோஜன் நாமதேயானாம் உத்தராணித்ரோத்தாயாம் நவீனா நாமதேயானாம் உத்தரடாணித்ரோத்தாயாம் நாமதேயானாம்
நல்லூர் டிராவல்ஸ் உரிமையாளர் அவர்களை சப்பரத்துக்கு முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லூர் டிராவல்ஸ் உரிமையாளர் அவர்களை சப்பரத்துக்கு முன்பாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நல்லூர் டிராவல்ஸ் உரிமையாளர் அவர்களை உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாமதேயானாம் அனுசானத்ரோத்தாய அமிட்டானத்ரோத்தாய நாமதேயானாம் ஆயுர்த்ரோத்தாய அபமன்யத்ரோத்தாய நின்னப்பிள்ளை நாமதேயானாம் சுபனத்ரோத்தாயாம் சிவகுமார் நாமதேயானாம் சுபனத்ரோத்தாயாம் கணராஜன் நாமதேய குடும்பான கும்பராணே லக்ஷ்மணத்ரோத்தாய விஜயமோகன் நாமதேயானாம் வேட்டானத்ரோத்தாய மலர்வழி நாமதேயானாம் விட்டானத்ரோத்தாய மாபின் நாமதேயானாம் திருகோணத்ரோத்தாய ரவீந்திரன் நாமதேயானாம் சுவாதினத்ரோத்தாய இந்திரராஜ நாமதேயானாம் விதானத்ரோத்தாய துஷந்தன் நாமதேயானாம் பூஷணத்ரோத்தாய சோபிகா நாமதேயானாம் மூலானத்ரோத்தாய கௌசிகன் நாமதேயானாம் அஸ்வினி சந்தீப் நாமதேயானாம் மூலானத்ரோத்தாய சதீன் நாமதேயானாம் அபபரிணேனத்ரோத்தாய ஜலீ நாமதேயானாம் லக்ஷணத்ரோத்தாய சுசேகரன் நாமதேயானாம் ஆயுர்த்ரோத்தாய கஜானி நாமதேயானாம் விட்டானத்ரோத்தாய கிருஷ்ணனே நாமதேயானாம் அஸ்வினி கௌதம் நாமதேயானாம் புரட்டானத்ரோத்தாய அக்ஷரா நாமதேயானாம் சுபனத்ரோத்தாய தனரோகன் நாமதேயானாம் சுபனத்ரோத்தாய வந்தனன் நாமதேயானாம் தத்தஸ்ய சககுடும்பானாம் தேமாசரிய வீர்யவிஜயாயுராரோக்கியாபிவிருத்தியர்த்தம் இட்டகம் சித்தர்த்தம் தொழில் லாப வித்யாலாப குடும்ப அந்யோன்ய வியாபார லாப விவசாய புண்ணிய அனுகூல்ய பலசித்தர்த்தம் ஸ்ரீ காமாட்சி அம்பிகா தேவி நிரந்தர அனுகூல்ய பலசித்தர்த்தம் ஸ்ரீ ஷோடசநாமார்ச்சனகால.
சந்திக்கலாம் நான் வீடியோக்கள் எடுத்து போடலாம் தெரியும். இந்த கம் கோயில் வந்துருக்கிறோம், வெகு தூரத்துல இருந்து வந்திருக்கிறேன்.
அனுபவம் பற்றிய கேள்விகளை மட்டுமே கேட்க வேண்டும்.
இது வந்து யூடியூப் நடத்துகிறாக்களுக்கான இது.
ஆலய தரிசனத்திற்காக வரும் பக்தர்களிடம் நிர்வாக சம்பந்தமான கேள்விகள் கேட்கக்கூடாது. ஆலய பரிபாலனம் செயற்பாடுகள், புதிய வளர்ச்சி திட்டங்கள், ஆலய வரலாறு விஷயங்களை ஆலய ஆதீனகர்த்தாவாகிய சிவஸ்ரீ பாஸ்கர குருக்கள் அவர்களிடமே கேட்டறிந்து கொள்ள வேண்டும். நேரடி ஒலிபரப்பு செய்யும் பொழுது தங்களுடைய வினாக்களுக்கு சரியான முறையிலும் தக்க பதிலும் இல்லாமல் குதர்க்கமாகவும் மற்றவர்கள் மனம் நோகும்படியான பதில்களை தருபவர்களாயின் அந்த கணமே அதை நீக்க செய்வதோடு தொடர்ந்து அவர்களிடம் எந்த விதமான கேள்விகளையும் கேட்கக்கூடாது. ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளை தவிர அரசியல் சம்பந்தமான அல்லது மற்ற ஆலயம் பற்றிய கேள்விகளையோ பக்தர்களிடம் கேட்கக்கூடாது. தனிப்பட்ட நபர்களின் முகங்களை வெளிக்காட்டும் பொழுது அவர்களின் அனுமதி பெற வேண்டும். இந்த விதிமுறைகளுக்குட்பட நீங்கள் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார் எங்கள் ஆலய ஆதீனகர்த்தாவாகிய சிவஸ்ரீ ஆறுமுக பாஸ்கர குருக்கள் அவர்கள்.
இது வந்து யூடியூப் நடத்துகிறாக்களுக்கான விதிமுறையா, அதுக்காக அந்த வீடியோ நான் எடுத்திருக்கிறேன்.
சகடையில் அமர்ந்து இந்த வாத்தியத்தை வழங்க இருக்கின்றார்கள். எல்லோரும் அமர்ந்து சென்று அவர்கள்.
சப்பரம் வெளிக்கிறேன் வெளிக்கிறேன்.
காமாட்சி அருள் புரிந்து கொண்டிருக்கின்ற அன்னை இப்போது சப்பரத்திலே ஆரோகணித்து அழகாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். பார்த்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று செய்கின்ற ஐந்து தொழில்களையும் செல்கின்ற ஆதி பராசக்தி சப்பரத்திலே மிகவும் அழகாக வீற்றிருந்து உங்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியை அடியார்கள் கண்டு கொண்டு வருகிறீர்கள். நாளை மிக அழகிய அந்த ரதத்திலே அம்பிகையானவள் ஆரோகணிக்கவும் இருக்கின்றாள். உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவை. அம்பிகையினுடைய இந்த சப்ப ரதத்தினை அமைதியாகவும் பக்தியாகவும் இழுத்து சென்று அம்பிகையினுடைய அந்த ஆரோகணிக்கின்ற இந்த நிகழ்விலே நீங்கள் கலந்து கொண்டு இந்த அம்பிகையினுடைய அருளை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தேர் உற்சவம் நடைபெறுவதனால் இது வந்து பிள்ளையாருடைய தேர் வந்து, இது பிள்ளையார்ட்ட தேர் வந்து சின்ன தேர், இதுதான் நம்ம இந்த தேர். ஆனால் உண்மையிலே யூரோப்பாவில் வந்து பெரிய தேர்ன்னு சொல்லலாம் இந்த தேர். ஜெர்மனியில் பெரிய தேர் நான் பார்த்த அளவில் இதுதான். இது சின்ன தேர் வந்து பிள்ளையாற்ற. நாளைக்கு தேருக்கு இல்லை இதுக்கு இதுண்டு இருக்குன்னா இது அப்படியே இதுன்னது வந்து ஆலய சுவாமி வந்து வெளியில் போயிட்டுது. இப்போ தேர் நாளைக்கு இதுக்காக தேர் எல்லாம் சப்பர இதுண்டா. இப்போ சம்சம்னா எங்கட சவுண்டை வந்து இழுத்து கொடு. ஐபோன் சரியில்லை, ஐபோன் சரி வராது. அது எங்கட சவுண்டை இழுத்து கொடுக்குது. இங்கே முதலாளி நிற்கிறார். அவர் இன்னும் கடை இப்போ தான் அவர் ஆரம்பிச்சு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உடுப்பெல்லாம் மலிவு விற்பனையா இந்த மேசைகள் போட்டு உடுப்பு போடு இல்லை. நம்ம முதலாளி ஜோதிச்சு கொண்டு இருக்கிறார். இல்லை இங்கே மலிவு விற்பனை போட்டுருக்கிறார். ஹாய் வணக்கம், எப்படி வாங்க இருக்கிறோம்? ஆள் இத்தாலேருந்து வந்திருக்கார் காமசூரி காமாட்சி அம்மன் கோயில் தேர் திருவிழாவுக்கு. ஹாய் சிறுவன் வளர்ந்துட்டான், நான் கண்டு கன நாளா. வணக்கம் இது. அதுதானே. இங்கே பாருங்க, இப்ப கடை பின்னேற பொழுது, சப்பரத்தின் பின்னேற பொழுது இன்றைக்கு இதோட நின்றுட்டு நாளைக்கு தான் மீதி வியாபாரம் தொடங்கும். ஓகே, பாய் பாய். இதோட நாளை தேர் திருவிழாவில் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் Jaffna Tamilan. Okay, bye bye.